Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபேசியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வேத வசனம் சொல்லுகிறது, ஆதலால் தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். யார், எந்த தூக்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்களேன். பவுல் என்கிற தேவதாசன் எபேசு சபைக்கு எழுதும் பொழுது அவர் ஆவியிலே எழுதுகிறார். நீங்க தூங்குகிற காரியம் எதுல தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க தூங்கி கொண்டிருக்கிறீர்கள். உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது டாக்டர் சொல்லுவாங்க, நல்லா தூங்கணும், எயிட் ஹவர்ஸ் தூங்கணும், செவன் ஹவர்ஸ் தூங்கணும் என்று சொல்லி நாம் அந்த ஆலோசனை கேட்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில தூங்கின நிலைமை இருக்கக்கூடாது. எப்படி அதை அறிந்து கொள்வது? சிலருடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில மங்கி இருப்பார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபம் இல்லாமல் இருப்பார்கள். அவங்க சபைக்கு போவாங்க, செய்தியை கேட்பாங்க, அவங்க ஏசப்பாவை தெரியும். ஆனால் ஏசப்பாவுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு ஆவிக்குரிய தொடர்பு அல்லது தினந்தோறும் அவரோடு பேசுகிற அந்த ஒரு ஐக்கியம் இது இல்லாமல் இருக்கும் பொழுது என்னதான் சபைக்கு போனாலும் அவர்களுடைய வாழ்வு மரித்து போனதாய் காணப்படுகிறது. ஏனென்றால் நாம் ஒவ்வொரு வாரம் வருகிற இடம் கட்டிடமாகிய சபை. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, நீங்க தான் அந்த சபை. அப்ப இந்த சபை தினந்தோறும் அவரோடு கூட பேச வேண்டும், அவர் சத்தத்தை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உயிர் உள்ளவர்களாய் இருக்க முடியும். வேதவசனம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ உன் மரித்தோரை விட்டு நீ எழும்பு. அப்படின்னா என்ன? நீ மரித்திருக்கிறாய், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை செத்து இருக்கிறது, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த உயிரும் இல்லை. நீ எழுந்தால்தான் அநேக பேருக்கு நீ எழுப்புதலை கொண்டு வர முடியும். உனக்குள்ள உயிர் இருந்தாதான் அநேக பேருக்கு நீ உயிர் கொடுக்க முடியும். உனக்குள்ள ஜீவன் இருந்தாதான் அநேக பேருக்கு ஜீவனை கொடுக்க முடியும். உனக்குள்ள பலன் இருந்தாதான் அநேக பேருக்கு பலன் கொடுக்க முடியும். அதனால தான் ஏசப்பா சீஷர்களை பார்த்து சொன்னார், எப்பா ஒரு மணி நேரமாவது நீங்க ஜெபிக்க கூடாதா? அவர்கள் நித்திர மயக்கத்தோடு தூங்கினார்கள். அதனால எல்லாருமே அங்க நிற்க முடியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியம் உள்ளவர்களாய், நாம் அவரோடு தினந்தோறும் பேசுகிறவர்களாய் இருக்கும் பொழுது மரித்த நிலைமை நம்முடைய வாழ்க்கையில வர முடியாது. எப்பொழுதும் உயிர் உள்ளவர்களாய் இருப்போம். நாம் எழும்பும் பொழுது கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிப்பார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவினுடைய பிரகாசம் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மரித்து போன அந்த ஜெப வாழ்க்கை எழும்புவதாக, மரித்து போன உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மறுபடியும் துளிர் விடுவதாக. நீங்க போகிற இடங்கள்ல உங்க மூலமாய் கிறிஸ்து பிரகாசிக்க வேண்டும். நீங்க பேசுகிற இடத்துல மனுஷன் அல்ல, கிறிஸ்துவினுடைய வார்த்தை வர வேண்டும், பிரகாசம் வர வேண்டும். கர்த்தர் உங்களை எழுப்ப விரும்புகிறார். எழும்புங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து கிறிஸ்துவினுடைய பிரகாசத்தை ஆண்டவரை எழுப்புதலை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.